அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் நம்ம என்ன உரங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா பல விவசாயிகள் வந்து நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் தான் பல தவறுகள் பண்ணுறாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்து நெல் பயிர் வளர்த்து கொண்டு வந்துடுறாங்க. அதாவது பலவிதமான உரங்கள் ஆரம்ப காலத்தில் நிறுவனத்துலேருந்து அது வந்து பூ வர ஸ்டேஜ் வரைக்குமே பலவிதமான உரங்கள் போட்டு பயிரை நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அந்த பூ வர ஸ்டேஜில் வந்து இது வரைக்கும் கொடுத்த உரமே போதும், அதுவே மண்ணில் அந்த சத்துக்கள் இருக்குது, அதுவே எடுத்துக்கும், அதனால் அந்த பூ வர ஸ்டேஜில் நம்ம பெருசாக நம்ம எதுவும் பயன்படுத்த வேணாம் அப்படின்னு விட்டுறாங்க. இந்தாட்டி பாதிப்புகள் என்ன வருதுன்னு பார்க்கும்போது ஆரம்ப காலத்துலேருந்து அந்த பயிர்கள் கிடைச்ச சத்துக்கள் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த பூ வர ஸ்டேஜில் வந்து எந்த ஒரு சத்தும் நம்ம கொடுக்காம விட்றதுனால மகசூல் இழப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக வருங்க. ஏன்னா நமக்கு வந்து முக்கியமான ஒரு பருவம்னு பார்க்கும்போது வளர்ச்சி பருவத்தில் கூட நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம் பயிரை. ஆனால் அந்த பூ வர பருவத்தில் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அறுவடை பண்ண போகிறோம். அந்த பூ வெளில வந்து அது கதிராக மாறுற வரைக்கும் தான் நமக்கு அதுக்குள்ளே தான் அதுக்கு என்னென்ன சத்துக்கள் கொடுக்கணுமோ அதை கொடுக்க முடியும். அந்த நேரத்தில் பயிருக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்களை நம்ம சரியான அளவு நம்ம கொடுக்காம விட்டுட்டோம்னா கண்டிப்பாக மகசூல் இழப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக வருங்க. அதனால தான் நான் பலவிதமான விவசாயிகள்கிட்ட சொல்கிறது, ஆரம்பத்துலேருந்து அளவாக உரங்கள் கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருங்க. நீங்கள் ஒரே டைம் கொண்டு போயிட்டு கொட்டிக்கிட்டே இருக்காதீங்க. அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறதை காட்டிலும் நீங்கள் பிரித்து பிரித்து கொடுக்கும்போது அந்த உரத்தோட இழப்புங்கிறது பெருசாக இருக்காதுங்க. அதேமாரி பயிர் வந்து அதிக அளவு அந்த உரத்தை எடுத்துக்கும், நமக்கு உர செலவு கம்மியாகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் யூரியா பயன்படுத்தாதீங்க. யூரியா பயன்படுத்துறதுனால பலவிதமான பாதிப்புகள் வருது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் நம்ம எதுக்கு நம்ம யூரியா பயன்படுத்தக்கூடாது, அதை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். யூரியா பொறுத்தளவுக்குங்க நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் நைட்ரஜன் சத்து இருக்குங்க. நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம பயிர் வந்து பச்சையே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம யூரியா தூவி விட்டு ஒரு மூணு டு நாலு நாளில் பார்த்தா நல்லா பச்சை கட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது பயிர் வந்து நல்லா கருங்கருன்னு இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்க்கும்போது அதில் தலை சத்து வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த தலை சத்து இந்த பயிர்களுக்கு எப்போ தேவைப்படுதுன்னு பார்க்கும்போது பயிரோட ஆரம்ப காலத்தில், அதாவது நம்ம நடவு நடும் போதும் அதுக்கப்புறம் அது வளர்ச்சி பருவத்தில் மட்டும்தாங்க இந்த தலை சத்துங்கிறது அந்த பயிருக்கு வந்து ரொம்ப அதிக அளவு தேவைப்படும். இதுவே வந்து நம்ம பூ வர ஸ்டேஜில் இந்த யூரியா கொண்டு போய்ட்டு நம்ம பயன்படுத்தும் போது, அதாவது நம்ம விவசாயிகள்லாம் ஒரு ஏக்கருக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு மூட்டை வரைக்கும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா யூரியா உரத்தோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்க காரணத்தினால அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் அதிக அளவு வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பூ வர ஸ்டேஜில் எதுக்கு நம்ம யூரியா பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்கும்போது அந்த நேரத்தில் அந்த நெல் பயிருக்கு தலை சத்து வந்து கண்டிப்பாக தேவைப்படாதுங்க. அந்த நேரத்தில் அந்த நெல் பயிருக்கு என்ன சத்து தேவைப்படுதுன்னு பார்க்கும்போது பொட்டாஸ் சத்து தாங்க அதிக அளவு தேவைப்படும். நைட்ரஜன் சத்து வந்து சுத்தமாக தேவைப்படாது. அந்த நேரத்தில் நம்ம பொட்டாஸ் பயன்படுத்துறது வந்து தப்பே கிடையாது. அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம யூரியா பயன்படுத்தும் போது செடி வந்து திரும்பி வளர்றது தாங்க ஆரம்பிக்கும். நமக்கு வந்து வளர்ச்சி அதுக்கப்புறம் அந்த நெல் பயிருக்கு தேவையே கிடையாது. ஏன்னா பூ எடுத்துருச்சு, அந்த பூ வந்து இப்போ வெளில வர போகிற சமயத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நெல் பயிருக்கு நைட்ரஜன் தேவையில்லை.
பொட்டாஸ் சத்து தான் தேவை. இதை தாண்டி நம்ம நைட்ரஜன் கொண்டு போயிட்டு நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்க்கும்போது வெளில வரக்கூடிய அந்த நெல்மணிகள் வந்து சுத்தமாக வந்து வெயிட் இருக்காதுங்க. மோஸ்ட்லி நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் யூரியா நீங்கள் அதிகம் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நெல்மணி வந்து சுத்தமாக வெயிட் இல்லாமல் பதறு தான் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு மழை இல்லாட்டி ரெண்டு மழை வந்தாலே நெல் பயிர் அப்படியே எல்லாம் சாய ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு என்ன ரீசன் பார்க்கும்போது நம்ம யூரியா போய்ட்டு பூ வர சமயத்தில் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம யூரியா பயன்படுத்துறதுனால அதோட தண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரொம்ப இதாக லேசாக இருக்கும். ஏன் திரும்பி வளர்ச்சியை கொடுத்துருக்கோம் அந்த நைட்ரஜன் பயன்படுத்தும் போது. இதனால் ஏதோ ஒரு காற்றோ இல்லாட்டி ஒரு லேசாக ஒரு மழை பெய்யும் போது அந்த தண்டு வந்து லேசாக இருக்க காரணத்தால் சீக்கிரமாக உடஞ்சி அப்படியே கீழே அப்படியே படுத்து சாய ஆரம்பிச்சிடும். நெல் பயிர் அதிகளவு சாயிறதுக்கு இதுவும் ஒரு காரணங்க. அதே மாதிரி நம்ம பூ வர சமயத்தில் கொண்டு போய்ட்டு நம்ம யூரியா பயன்படுத்தும் போது அதில் வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்மளிடையே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நம்ம யூரியா பயன்படுத்தும் போது அந்த பச்சை அதிகமாக கட்டும், பச்சை கட்டுறதுனால நம்ம பயிர் பார்க்கும்போது நல்லா கருங்கருன்னு இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த கருங்கருன்னு இருந்தாலே கண்டிப்பாக அது வந்து அதில் வந்து நோய் இல்லாட்டி பூச்சி தாக்குதல் வந்து கண்டிப்பாக வருங்க. ஏன்னா பக்கத்து வயலில் இருக்கக்கூடிய பூச்சி கூட நம்ம வயலில் வந்து ஈர்க்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த வயலோட இந்த வயலில் வந்து நல்லா கருங்கருன்னு பச்சை அதிகமாக இருக்கும்போது சரி அதோட இந்த வயலில் தான் கருங்கருன்னு பச்சை அதிகமாக இருக்குது, இங்கே தான் சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டு அந்த பூச்சிகள் கூட இங்கே வர ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் நாம் பார்க்கும்போது தண்டலுகள் நோய் வரும், இல்லாட்டி குலை நோய் வரும், இல்லாட்டி இலை சுற்றுப்புழு தாக்குதல் கூட இந்த நேரத்தில் கூட வரதுக்கு சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. அதாவது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்க்கும்போது நம்ம சொந்த செலவில் நம்ம யூரியா வாங்கி நம்ம அதிகமாக பயன்படுத்தி நமக்கு நாமே வந்து திரும்பி நம்ம செலவு வச்சுக்கிறோம். ஏன்னா பயிர் நல்லா தான் இருக்கும், அந்த நேரத்தில் வந்து பெருசாக மருந்தடிக்கவும் தேவைப்படாது. நம்ம கொண்டு போய்ட்டு நம்ம யூரியா நம்ம அதிகமாக வாங்கி பயன்படுத்துறதுனால நம்ம பயிரில் வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை நம்மளே அதிகமாக உண்டாக்கி திரும்பி போய்ட்டு நம்ம மருந்து கடையில் காசு கொடுத்து திரும்பி நம்ம மருந்து அடிக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தாங்க காரணம். இதுக்கு வேறு யாருமே கிடையாது, நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த உரங்கள் தான் காரணம். நான் உங்களை யூரியா பயன்படுத்தவே வேணாம்னு நான் சொல்லவே இல்லைங்க. ஏன்னா அது மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல உரம். தலை சத்து வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் அந்த உரத்தை வந்து குறைஞ்ச அளவு பயன்படுத்துங்க. பயிருக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. அது கம்மியாக இருக்குன்னு நீங்கள் மூட்டை மூட்டையாக வாங்கி பயன்படுத்தாதீங்க. அதுதான் உங்கள்கிட்ட நான் திரும்பி திரும்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னும் பல விவசாயிகள் யூரியா மட்டுமே போட்டு வளர்த்துலாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது தப்பு கிடையாதுங்க. ஆனால் இதாட்டி உங்களுக்கு பிரச்சனையும் கொஞ்சம் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் வந்து யூரியா பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக அஞ்சு டு பத்து கிலோவே அதிகங்க, அதுவே போதும். அதை தாண்டிலாம் பயன்படுத்தாதீங்க. பூவுற ஸ்டேஜில் மணலில் கலந்து யூஸ் பண்ணுறீங்களா, ஒரு ஏக்கருக்கு அஞ்சுலேருந்து பத்து கிலோ, அதை தாண்டி யூஸ் பண்ணாதீங்க. அதுவே போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் இதுவே கொஞ்சம் அதிக அளவு தான் பயிர்களுக்கு நம்ம நைட்ரஜன் கொடுக்குறோம், அதே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அஞ்சு கிலோவே யூஸ் பண்ணுங்கள், அதுவே போதுமான அளவாகவே இருக்குங்க நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில். இல்லை நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் நான் யூரியா பயன்படுத்தலை, மற்ற என்ன உரங்கள் வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அம்மோனியம் சல்ஃபேட் வாங்கி பயன்படுத்துங்க. அது கூட வந்து நீங்கள் பொட்டாஸ் கலந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதாவது அம்மோனியம் சல்ஃபேட் வந்து ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோவும் அது கூட பொட்டாஸ் வந்து ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ போதுங்க. இது இரண்டும் வாங்கி பயன்படுத்தினாலே நெல் பயிரில் இந்த கருது வந்து எங்காச்சும் ஒவ்வொரு இது இந்த தொண்டையில் அப்படியே சிக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. அதாவது தண்டில் வந்து ஒவ்வொரு கதிரு மட்டும் அப்படியே வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கும். இந்த கலப்பு கதிர் மட்டும் வெளில தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பொட்டாஸ் பதினஞ்சு கிலோவும் அம்மோனியம் சல்ஃபேட் இருபத்தஞ்சி கிலோவும் பயன்படுத்துறது போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஆறு டு ஏழு நாளில் பார்க்கும்போது கதிர் எல்லாமே வெளில வந்துடுங்க. ஏன்னா இதாட்டி என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது பயிர்களுக்கு பொட்டாஸ் சத்து கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அம்மோனியம் சல்ஃபேட் அப்படி தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த அம்மோனியம் சல்ஃபேட்லேயும் யூரியாவில் உள்ள அதே தலை சத்து தாங்க இருக்குது. ஆனால் இதில் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. அதில் வந்து யூரியாவில் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் இந்த அம்மோனியம் சல்ஃபேட்டில் இருபத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சல்ஃபர் வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குங்க. இதனால் இந்த அம்மோனியம் சல்ஃபேட் வந்து அம்மோனியாக்க ஃபார்மில் நைட்ரஜன் இருக்கும். அதாவது பயிர்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் பயிர்களுக்கு சத்துக்கள் அந்த நைட்ரஜன் சத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம யூரியா பயன்படுத்தும் போது அப்படி இல்லைங்க. யூரியா வந்து நம்ம பயன்படுத்தினா அதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து பயிர் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கும். ஆனால் அம்மோனியம் சல்ஃபேட் வந்து அப்படி கிடையாது. பயிர்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மண்ணில் அப்படியே தங்கிக்கிட்டே இருக்கும். இதனால தான் எல்லாருமே சொல்லுவாங்க, நெல் பயிரில் பூ வர ஸ்டேஜில் அம்மோனியம் சல்ஃபேட் அது கூட பொட்டாஸ் கலந்து பயன்படுத்துங்க, ரிசல்ட் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இது நீங்கள் அம்மோனியம் சல்ஃபேட்லாம் பயன்படுத்துறது ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ போதுங்க. ஏன்னா ஒரு மூட்டையோட விலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் இருபத்தஞ்சி கிலோ இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்தினாலும் போதும். நம்ம வயலில் நல்லா பச்சை நல்லாவே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ பயன்படுத்துங்க, அதுவே போதுமான அளவாக கூட இருக்கும். அதேமாரி ஒரு ஏக்கருக்கு பொட்டாஸ் வந்து பதினஞ்சு கிலோ பயன்படுத்துங்க. அது கம்மியாகவும் ஆக்க வேணாம், அதிகமாகவும் படுத்த வேணாம். ஏன்னா பொட்டாஸோட ரேட் வந்து இப்போ சமய காலம் பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட வருதுங்க. ஐம்பது கிலோ மூட்டை ஆயிரத்தி எட்நூறுவாங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு நம்ம பதினஞ்சு கிலோ பயன்படுத்துறது போதுமான அளவாக இருக்கும். அதை தாண்டி நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு அது தேவையில்லாமல் அதிக அளவு நம்ம சத்துக்களை கொடுத்து அதை எடுக்க முடியாமல் வேஸ்ட்டாக வந்து தண்ணியில் தாங்க அடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். அதனால் ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ பயன்படுத்துங்க, இதுவே போதுமான அளவாக இருக்கும். அதே மாதிரி சில விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ஆரம்ப காலத்தில், அதாவது நம்ம முதல் உரமே இப்போ தான் கொடுக்க போகிறோம், அந்த நேரத்தில் போயிட்டு அம்மோனியம் சல்ஃபேட் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அம்மோனியம் சல்ஃபேட் விலையும் அதிகங்க, இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து பயிரில் பூ வர ஸ்டேஜில் பயன்படுத்துங்க, அதுவே போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் ஆரம்ப காலத்தில் யூரியா வாங்கி பயன்படுத்துங்க, யூரியாவோட ரேட் ரொம்ப கம்மி தான், அதே நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அம்மோனியம் சல்ஃபேட்டை வந்து பயிரில் பூ எடுக்கிற சமயத்தில் வாங்கி பயன்படுத்தினா மட்டும் போதுங்க. ஏன்னா சில விவசாயிகள் வந்து நம்ம நேராக போய்ட்டு நம்ம ஃபீல்டு பார்க்கும்போது அவங்க இன்னும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அடி உரத்துலேயே கொண்டு போய்ட்டு அம்மோனியம் சல்ஃபேட் கொடுக்குறாங்க, இல்லாட்டி முதல் உரம் இரண்டாவது உரத்துலேயே அம்மோனியம் சல்ஃபேட் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதேமாதிரி பொட்டாஸ் உரத்தையும் நீங்கள் அடி உரம் இல்லாட்டி மேல் உரத்தில் வாங்கி பயன்படுத்துறது வந்து வேஸ்ட்டுங்க. ஏன்னா பொட்டாஸ் வந்து பயிர்களுக்கு எப்போ தேவைப்படும்னு பார்க்கும்போது இப்போ நம்ம நெல் பயிர்னால் அந்த நெல்மணி உருவாகிற சமயத்தில் தான் நெல் பயிருக்கு வந்து பொட்டாஸ் சத்து தேவைப்படும். அந்த சமயத்தில் நீங்கள் பொட்டாஸ் கொடுத்தீங்கன்னா போதுமான அளவாக இருக்குங்க. பயிர் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த சத்தை எடுத்துக்கும். ஏன்னா ரேட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குங்க பொட்டாஸ் ரேட்டு. அதனால் நீங்கள் எப்போ பயன்படுத்தினாலும் பயிருக்கு எப்போ தேவைப்படுமோ அந்த நேரத்தில் மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. நீங்கள் வேஸ்ட்டாக பயன்படுத்தும் போது உங்கள் காசு தாங்க கரியாகுது. நம்ம ஆரம்ப காலத்தில் நெல் பயிர்களுக்கு உரம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த மகசூல் வந்து தீர்மானிக்க போகிறது இந்த பூ வர ஸ்டேஜ் தாங்க. இந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் உரங்கள் வந்து வேணாம் அப்படின்னு யாராச்சும் சொல்கிறது கேட்டுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்காதிங்க.
கண்டிப்பாக இந்த பொட்டாஸ் அது கூட அம்மோனியம் சல்ஃபேட் வாங்கி பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்தும் போது தான் நெல் பயிரில் இந்த மகசூல் இழப்புங்கிறது இல்லாமல் இருக்கும். ஏன்னா பல விவசாயிகள் இன்னும் இந்த தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பயிரில் வந்து கருதுலாம் வருதுப்பா, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, வெயிட் வந்துடும் அப்படின்னு பொட்டாஸ் வந்து கொடுக்காம போயிட்டுருக்காங்க. சில விவசாயிகள் வந்து பொட்டாஸ் வந்து அதிக அளவு கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை கூட கொண்டு போயிட்டு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில விவசாயிகள் வந்து பொட்டாஸ் வந்து கொடுக்குறதே இல்லை. ஏன்னா ரேட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது தம்பி, அதனால் பயன்படுத்த முடியல அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஆரம்ப காலத்துலாம் பொட்டாஸ்லாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாரத்துலேயும் பயன்படுத்த வேணாம். நீங்கள் இந்த பூ வர ஸ்டேஜில் மட்டும் பொட்டாஸ் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த பொட்டாஸ் கொடுக்கும்போது தாங்க பயிரில், அதாவது நெல் பயிரில் வந்து அந்த வெயிட் கொடுக்குறதுக்கு, அதாவது கதிர் முத்துறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பொட்டாஸ் சத்து தாங்க முக்கியமான வேலை செய்யும். இது பயன்படுத்தும் போது தான் நெல் பயிரில் இந்த பதிரெல்லாம் வராமல் எல்லா மணிகளும் நல்லா பால் ஏறி நல்லா வெயிட் கொடுக்குறதுக்கு அந்த பொட்டாஸ் சத்து தான் முக்கியமான தேவையே. அதனால் நெல் பயிரில் வந்து பொட்டாசியம் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி தாங்க ஆகணும். நெல் பயிரில் வந்து பூ வர ஸ்டேஜில் ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அப்படி பயன்படுத்தும் போது பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சோ இல்லாட்டி ஜீரோ ஜீரோ ஐம்பதோ அதுவும் ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ அந்த அளவில் வாங்கி நீங்கள் பயிர்களுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுத்துருங்க. நம்ம கீழே நம்ம பொட்டாசு வந்து ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ கொடுக்குறோம். அது இல்லாமல் பயிர்களுக்கு மேலேயும் நம்ம பொட்டாசு கொடுக்கும்போது பயிர்களுக்கு பொட்டாசு சத்து பற்றாக்குறை இல்லாமல் பயிர் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் நெல் பயிர்களுக்கு நம்ம பொட்டாசு மற்றும் அம்மோனியம் சல்ஃபேட் எப்போ பயன்படுத்தலாம்னு நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம lkg விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.